பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் பேருந்து நிலையம் அருகில் சட்ட விழிப்புணர்வு சங்கம் மற்றும் பெட்டிஷன் இயக்கம் சார்பாக சட்ட விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது.
ரோட்டிலே மூட்டை தூக்குகின்றவன், நிலத்திலே உழைக்கின்றவன், கட்டடத்திற்கு செங்கல்லை சுமக்கின்றவன் ஒரு சின்ன பிழை செய்தானா இல்லையா என்று கூட ஆராயாமல் அடித்து கொலை செய்கின்ற நாடாக ஆட்சியாக இருக்கிறது. இதனை மாற்றம் தேவைப்படுகிறது. இங்கே வாழக்கூடிய மனிதர்களுக்கு நல்லறிவு இல்லை, உண்மை. இந்த நல்லறிவை கொடுக்கக்கூடிய கடமை இவர்களுக்கு இருக்கிறது. அம்பேத்கர் செய்த பணியை இவர்கள் செய்கிறார். அவர் இல்லை, அந்த வெற்றிடத்தை இவர்கள் நிரப்பி இருக்கிறார்கள். இன்றைக்கு மனித குலத்திற்கு நல்லறிவு தேவைப்படுகிறது, விழிப்பு தேவைப்படுகிறது. என்னை கேட்டால் சட்ட படிப்பை குழந்தைகளுக்கு ஒன்னாவதிலிருந்தே கற்றுக் கொடுக்க வேண்டும். அது சயின்ஸ் படித்தாலும், அது கணிதம் படித்தாலும், அது அறிவியல் படித்தாலும், எம்பிபிஎஸ் படித்தாலும், என் என்ஜினியர் படித்தாலும் அவர்களுக்கு ஒரு பாடம் சட்டம் கூடவே வர வேண்டும்.